தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுவை முதல்வர் Rangaswamy யின் 75வது பிறந்த நாள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு புதுவை முழுவதும் அவரது ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என பேனர்கள் வைத்து கொண்டாடி வருகின்றனர். மேலும் அவரது பிறந்த நாளில் Puducherry முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் NR காங்கிரசார் வழங்கி கொண்டாட உள்ளனர். இந்நிலையில் முதல்வர் Rangaswamy பிறந்த நாளை முன்னிட்டு வழக்கறிஞர் ராம் முனுசாமி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ஆட்டோக்களுடன் NR Congress அலுவலகத்திலிருந்து வாழ்த்து பேரணி நடைபெற்றது. இந்த பிரம்மாண்ட பேரணியை NR Congress அலுவலகத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, KSP Ramesh மற்றும் NSJ Jayapal ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பேரணியானது Puducherry யின் முக்கிய வீதி வழியாக வந்து திலாசிப்பேட்டையில் உள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் ராம் முனுசாமி தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்களுடன் முதல்வருக்கு மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஆட்டோ ஓட்டுநர் அனைவருக்கும் முதல்வர் சீருடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், NR Congress நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மற்றும் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து தொகுதியில் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். ஆலோசனையின் போது பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் சீனிவாசன் மற்றும் நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
காரைக்கால் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையானது பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. Puducherry மாநில அரசின் நிதி பங்களிப்பில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் கடற்கரையோர அடிப்படை வசதிகள் வழங்கல் இத்திட்டத்தின் கீழ் மார்க்கெட் தெருக்கள் மற்றும் தலைசுமையாக மீன் விற்பனை செய்யும் மீனவ பெண்களுக்கு இலவச ஐஸ் பெட்டி வழங்கப்படுகிறது.
இதன் தொடர்ச்சியாக காரைக்கால் வடக்கு தொகுதியில் உள்ள கிளிஞ்சல்மேடு மற்றும் கீழக்காசக்குடி மேடு கிராமத்தினை சேர்ந்த மீன் விற்பனை செய்யும் மீனவ பெண்களுக்கு இலவச ஐஸ் பெட்டி விண்ணப்பித்தவர்களில் தகுதி வாய்ந்த மீன் விற்பனை செய்யும் 123 மீனவ பெண்களுக்கு 72 இலவச ஐஸ் பெட்டிகளை அமைச்சர் திருமுருகன் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மீன்வளத்துறையின் முனைவர் பாலாஜி மற்றும் முனைவர் ராஜசேகர், மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் மகளிர்கள் கலந்து கொண்டனர்.
ஊசுடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பிறந்தநாள் விழா பூத்துறை மனவளர்ச்சி குன்றியவர்கள் இல்லத்தில் மாநில செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் மேற்கு மாவட்ட தலைவர் பழனிராஜா முன்னிலையில் கேக் வெட்டி உணவு வழங்கி கொண்டாடப்பட்டது. விழாவில் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கலந்து கொண்டார். மேலும் மாநில பொதுச் செயலாளர் தனுசு இளையராஜா, மாநில செயலாளர் ரகுபதி, பரணிதரன், டேவிட் மற்றும் மாநில இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் தொண்டமாநத்தம் உதயகுமார், ஊசுடு சட்டமன்ற காங்கிரஸ் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். முன்னதாக ராமநாதபுரம் பள்ளி மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் வழங்கப்பட்டது. தொண்டமாநத்தம் மீனாட்சி அம்மன் கோவிலில் அபிஷேகம் மற்றும் சமபந்தி விருந்தும், கூடப்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மண்டல அபிஷேகம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும், கூடப்பாக்கம் பேட் பெருமாள் கோவிலில் திடலில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry முதல்வர் Rangaswamy யின் பிறந்த நாளை முன்னிட்டு உருளையன்பேட்டை NR Congress இளைஞரணி சார்பாக டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் ஈரம் கல்வி மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக் கழகம் ஆகியவை சார்பில் இலவச கண் சிகிச்சை மற்றும் பல் பரிசோதனை பொது மருத்துவ முகாம் கோவிந்தசாலை முடக்குமுத்து மாரியம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்றது. உருளையன்பேட்டை தொகுதி NR Congress தலைவர் ஓம் சக்தி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் NR Congress மாநில இளைஞரணி தலைவர் KSP Ramesh முகாமை தொடங்கி வைத்தார். விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதி NR Congress இளைஞரணி தலைவர் சிவக்குமார் முன்னிலை வகிக்க கிழக்கு மாவட்ட தலைவர் சுபாஷ், கிழக்கு மாவட்ட செயலாளர் சவுந்தர் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகள் வினோத், ராஜாராம், ராவ் மாதவ்ராஜ், தாமோதிரன், கண்ணன், மணிகண்டன், ரமேஷ், பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சுகர், BP, கண் பரிசோதனை செய்யப்பட்டு அதற்கான ஆலோசனைகளும் மருந்துகளும் மாத்திரைகளும் வழங்கப்பட்டன.
Puducherry யில் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட கொட்டுப்பாளையம் பகுதியில் கடந்த 2001ஆம் ஆண்டு 21 நபர்களுக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டது. அதற்கு குடிசை மாற்று வாரியம் மூலம் 15 நபர்களுக்கு வீடு கட்டுவதற்கு மானியமும் வழங்கப்பட்டது. ஆனால் 18 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை அந்த இடத்தை அரசு பிரித்து வழங்காமல் உள்ளது. இதனால் அதிமுக சார்பாக மாநில செயலாளர் அன்பழகன் உத்தரவின் பேரில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் அங்கு வசிக்கும் 50க்கும் மேற்பட்ட மக்கள் நில அளவை பதிவேட்டுத்துறை இயக்குநர் சக்திவேலுவிடம் அரசு இலவசமாக வழங்கிய பட்டா இடத்தை பயனாளிக்கு பிரித்து வழங்க வலியுறுத்தி மனு வழங்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட இயக்குநர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதில் மாநில கழக அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி கழக அவைத் தலைவர் சிவா, தொகுதி இணை செயலாளர் ராதா, தொகுதி நிர்வாகி நாராயணசாமி, நகர துணை செயலாளர் இளையராஜா, சுப்பையா நகர் சக்திவேல், வார்டு செயலாளர் செந்தில்குமார், கங்காதுரை, முத்துராஜா மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
Puducherry முதல்வர் Rangaswamy மற்றும் துணை சபாநாயகர் ராஜவேலு பிறந்தநாளை முன்னிட்டு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மகளிர் அணி சார்பில் உப்பளத்தில் உள்ள ரெயின்போ ஆதரவற்றோர் இல்லத்தில் உணவு வழங்கப்பட்டது. இதில் துணை சபாநாயகர் ராஜவேலு கலந்து கொண்டு ஆதரவற்ற இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உணவுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி தலைவி ரேவதி பர்குணன், பொருளாளர் சுந்தரி, பொதுச் செயலாளர் நாகஜோதி, துணைத் தலைவி ஜமீலா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகளிர் அணி முதன்மை செயலாளர் சுஜாதா செய்திருந்தார்.
பாஜக பிரமுகர் சந்திரமோகன் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் மாதா கோவில் வீதியில் உள்ள மித்ரா மருத்துவமனையில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். Puducherry பாஜக தலைவர் VP Ramalingam கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். மேலும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு அலர்ஜி, ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் சார்ந்த மருத்துவம் குறித்து பரிசோதிக்கப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் தொகுதி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பாஜக தலைவர் VP Ramalingam போர்வைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மித்ரா மருத்துவமனை டாக்டர் முத்துக்குமார் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக Puducherry மற்றும் தமிழகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் Puducherry யில் கடந்த சில தினங்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் திடீரென கனமழை பெய்தது. முதலியார்பேட்டை, முத்தியால்பேட்டை, நெல்லித்தோப்பு, மூலக்குளம் உள்ளிட்ட நகரப்பகுதியிலும் மதகடிப்பட்டு, வில்லியனூர், பாகூர், திருக்கனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகள் என மாநிலம் முழுவதும் கனமழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழை காரணமாக Puducherry யில் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
Puducherry அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களையும் ஆன்லைன் மூலம் KYC சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிக அளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக பூக்கடை ரமேஷ் முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி மற்றும் 3ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும் இம்முகாமில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் செய்து வருகின்றனர். கடந்த 15 ஆண்டுகளாக காரைக்கால் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பணியாற்றி வரும் 63 பேர் தினக்கூலி ஊழியர்களாக மாதம் ரூபாய் 4500 மட்டுமே ஊதியமாக பெற்று வருகிறார்கள். குறைந்த வருமானத்தில் குடும்பத்தை நடத்த முடியாமல் உள்ள நிலையில் அவர்களுக்கான பணி பாதுகாப்பும் நிரந்தர நியமனமும் ஊதிய உயர்வும் அவசியமாக உள்ளது. இந்நிலையில் காரைக்கால் வடக்கு தொகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் அப்பு மணிகண்டன் இந்த பிரச்சனையை சபாநாயகர் செல்வத்தை நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து அவர்கள் முதலமைச்சர் Rangaswamy யை நேரில் சந்தித்து ஊழியர்களின் நிலைமை குறித்து விளக்கி உரிய தீர்வு அளிக்க கோரினர். முதலமைச்சர் Rangaswamy உரிய நடவடிக்கை எடுத்து விரைவில் தீர்வு வழங்குவதாக உறுதியளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஊழியர்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளது.
திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு ரோட்டரி கிளப் ஆரோ சிட்டி சார்பாக அடையாள அட்டை, பள்ளி சீருடையில் பள்ளியின் சின்னம் பொருத்தக்கூடிய பேட்ச் வழங்கும் நிகழ்வு, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை எடுத்த மாணவர்களுக்கு ரொக்கப்பரிசும், இக்கல்வியாண்டில் மருத்துவ இடஒதுக்கீடு பெற்ற மாணவிக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு துணை முதல்வர் மோகனாம்பாள் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் நிம்மி வரவேற்புரை வழங்கினார். நன்கொடையாளர் சிவராமச்சந்திரன் கல்வியின் முக்கியத்துவத்தை குறித்து சிறப்புரையாற்றினார். Rotary club of Auroville City சார்பாக மாணவர்களுக்கு அடையாள அட்டையும் நிதி உதவியும் அளித்து தலைவர் பாக்யராஜ், துணைத் தலைவர் மருத்துவர் பாரதி, செயலர் பாலு வாழ்த்துரை வழங்கினர். முனைவர் மோகன்ராஜ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விரிவுரையாளர் தருமர் நன்றியுரை கூறினார். இந்நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரிய ஆசிரியைகள் செய்திருந்தனர்.
Puducherry அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு கட்சி பதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாணவர் அணி Puducherry மாநில செயலாளராக ரோஹித் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் சட்டசபையில் முதலமைச்சரும் என்ஆர் காங்கிரஸ் தலைவருமான Rangaswamy அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றார். Puducherry உழவர்கரை நகராட்சி பிச்சவீரன்பேட் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய 6ஆம் ஆண்டு சடல் உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகி வார்த்தல் மற்றும் கும்பசாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனைகளும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்சாகை மற்றும் கஞ்சியினை வார்த்து வேண்டுதலை நிறைவேற்றி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து காத்தவராயன் சுவாமிக்கு கும்பசாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பசாதம் கொட்டி படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு கும்பசாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பிச்சவீரன்பேட் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
அன்னபூர்ணா தினத்தை முன்னிட்டு Rotary Club of Pondicherry Auroville City சார்பில் அன்னதானம் வழங்கும் விழா எல்லைப்பிள்ளைச்சாவடி குழந்தைகள் மருத்துவமனை முன்பு நடைபெற்றது. அன்னதான நிகழ்வுக்கு ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி ஆரோசிட்டி தலைவர் பாக்கியராஜ் தலைமை தாங்க, செயலாளர் ஹரிஹரன் மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி நிர்வாகிகள் முருகன், எழில் செல்வி, பாலு, பாரதி மற்றும் சுகுமாரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பாகூர் கொம்பியின் பாகூர் மேற்கு வீதி ஸ்ரீ பூலோக மாரியம்மன் கோவில் சடல் உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி அம்மனுக்கு காப்பு கட்டி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து உபயதாரர்களால் நாள்தோறும் அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலா சடல் உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உபயதாரர்கள் கைப்பந்து பயிற்சியாளர் பாகூர் வேணுகோபால், ஜிப்மர் மருத்துவமனை முதுநிலை செவிலிய அதிகாரி சாந்தி வேணுகோபால், ரேவந்த், விஜய் ஆகியோர் ஏற்பாட்டில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பூலோக மாரியம்மன் முத்து பல்லக்கில் அலங்கரிக்கப்பட்டு வான வேடிக்கையுடன் வீதி உலா மற்றும் கரகாட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டிற்கான இளங்கலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வில் Puducherry அரசு பள்ளி மாணவர்கள் மிக குறைந்த அளவில் மட்டுமே தகுதி பெற்றுள்ளனர். இது மிகுந்த கவலைக்குரிய விஷயமாக இருப்பதாகவும் இந்நிலையை மாற்ற கல்வித்துறையில் ஒரு பிரத்யேக அலுவலரை நியமிக்க வேண்டும் என மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரசு 10% இடஒதுக்கீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்காக 52 மருத்துவ இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன.
ஆனால் இந்த ஆண்டு 29 மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். மீதமுள்ள 23 இடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. அரசு பள்ளி மாணவர்களில் உயர்ந்த மதிப்பெண் பெற்ற மாணவியர் 380 மதிப்பெண்கள், ஆனால் மிக குறைந்த மதிப்பெண் 114 வரை குறைந்துள்ளன. அதே நேரத்தில் தனியார் பள்ளி மாணவர் ஒருவர் 640 மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய அளவில் 127வது இடத்தை பிடித்துள்ளார். இது அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கிடையேயான கல்வித்தர வித்தியாசத்தை வெளிக்காட்டுகிறது. அரசு அனைத்து வகையான வசதிகளை வழங்கியும் மாணவர்கள் குறைவான தேர்ச்சி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு 11ஆம் வகுப்பில் சேர்ந்ததிலிருந்தே நீட் தேர்விற்கான பயிற்சி வழங்கப்பட வேண்டும். நீட் தேர்வை பற்றிய அனைத்து நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைக்கும் வகையில் கல்வித்துறையில் ஒரு பிரத்யேக அலுவலரை நியமிக்க வேண்டும். அடுத்த ஆண்டாவது அரசு பள்ளியில் படிக்கும் 52 மாணவர்கள் முழுமையாக தகுதி பெறும் வகையில் அரசு முன் அமைப்புகளுடன் செயல்பட வேண்டும் என்று மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
Puducherry வில்லியனூர் கொம்யூன் ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா ஜூலை 22ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் தினந்தோறும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா மற்றும் தீபாராதனை நடைபெற்று வருகிறது. மேலும் முக்கிய நிகழ்வாக செடல் மகோத்சவம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி 4 சக்கர வாகனங்கள் இழுத்து செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்திக்கடனை செலுத்தினர். முன்னதாக சுவாமிக்கு அபிஷேகமும் தேவக்கன்னிகள் நந்தவனம் அழித்தல் நிகழ்ச்சியும் காளி புறப்பாடு, கழுமரம் நடுதல், படுகளம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சடல் உற்சவம், காத்தவராயன் கழுமரம் ஏறுதல், சுவாமி வானவேடிக்கையுடன் திருவீதி உலா புறப்பாடு ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி பற்குணம், உற்சவதாரர்கள் மற்றும் ஒதியம்பட்டு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் Puducherry வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தில் வாசவி மகிழா சங்கம் சார்பில் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை நடைபெற்றது. வாசவி மகிழா சங்க தலைவி சத்யா ரமேஷ் பாபு, செயலாளர் இந்திராணி சந்திரசேகர் குப்தா, பொருளாளர் பாக்கியலட்சுமி ரமேஷ் குப்தா மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் பூஜை நடைபெற்றது. 108 ஆரத்தி தட்டுகள் வைத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. பூஜையில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். வாசவி மகிழா சங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜையை நடத்தி வருகிறது. இந்த பூஜையின் மூலம் அம்மனின் அருள் கிடைப்பதோடு பெண்களிடையே ஒற்றுமை உணர்வு மேம்படுகிறது என்று சங்கத்தின் உறுப்பினர்கள் தெரிவித்தனர். இந்த பூஜைக்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் டோல்கேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஆலய 33ஆம் ஆண்டு மகோத்சவம் மற்றும் 7ஆம் ஆண்டு சடல் உற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தினம்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய விழாவாக அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களாலான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கிராம பெண்கள் சார்பில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்று சங்கராபரணி நதிக்கரையிலிருந்து புனித நீர் திரட்டி பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு கரக வீதி உலாவுடன் சடல் உற்சவம் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சடல் உற்சவத்தினை துவக்கி வைத்தார். இவ்விழாவில் பக்தர்கள் அலகு குத்தியும் சடல் தரித்தும் வீதி உலாவாக சென்று தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் மலையாளத்தார், செயலாளர் முகுந்தன், பொருளாளர் பாலசுப்ரமணி, நாட்டாமை நடராசு உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். அரியாங்குப்பம் கொம்யூன் தானாம்பாளையம் செயின்ட் ஜோசப் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் உலகின் தலைசிறந்த தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி தொடங்கியது. பள்ளியின் சேர்மன் ராமு பயிற்சியை தொடங்கி வைத்தார். பயிற்சியாளர் புதுமை மாநில கராத்தே சங்க தலைவர் மற்றும் அகில உலக கராத்தே சம்மேளனம் மற்றும் கராத்தே சம்மேளன நடுவர் கியோஷி கராத்தே திருநாவுக்கரசு மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார். இந்த பயிற்சியானது வாரத்தின் இறுதி நாட்களில் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் தொடர்ந்து நடைபெற உள்ளது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களும் மாணவிகளும் கலந்து கொண்டு தற்காப்பு கலையை கற்று பயனடையலாம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.